கூத்தர்களே வணக்கம். நான் கலைஞன், எனக்கு சாதி இல்லை, நான் வணங்குவது கலையைத்தான். நான் பேசத்தான் வந்தேன். என் மூத்த சகோதரர்கள் இங்கே இருப்பதை பார்த்ததும் அந்த கலையில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உள்ளுணர்வு. நான் கலைஞன் தானே. பேச அழைத்த என்னை அவர்கள் பாட அழைக்கவில்லை, இருந்தாலும் பாட வேண்டும் என்ற எண்ணத்தை இந்த பறை எனக்குள் ஏற்படுத்தி விட்டது. அதுவும் இல்லாமல் பாடுகிறேன். இதற்கு தாளத்தை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். சங்கரனோ அயனோ எவரொருவரும் இல்லாத ஊர், பொன்னெய்த ஊர், நம்மக ஒளியே பகலவனாய் ஒளிவு விழும் ஊர், நம்மக ஒளியே பகலவனாய் ஒளிவு விழும் ஊர். யாமே சிவம் யாமே சிவம் என்றானபின் உருவாவதும் கருவாவதும் உயிர் போவதும் இனி இலையே இலையே இலையே. ஓ 24 நாடிகளை கூட்டுவது குண்டலனை யோகம் என்றே கொள்வோம். நல்லவராய்த்தினம் வாழுவதும் யோகம் என்றே சொல்வோம். உயிர் செய்யும் சாமி சாதிக்கொரு நீதி என செய்யும் என்று நீ நம்பலாமோ சோதரா, ஓ சோதரா. சொல்லடா சோமா, சொல்லடா சோமா. இது 17 வருடமாக எழுதி உறங்கிக் கொண்டிருக்கும் பாடல். இது தாளமும் சேர்ந்து உலகே கேட்க விரைவில் வெளியிடுவேன். என்ன சிலேகன், நல்லா இருந்துச்சா தம்பி? நல்லா இருந்துச்சா?
இது முதல் முறையா, இது அனைவருக்குமான பரிசு. இவருக்கு இப்பவே ஆரம்பிச்சிடுறேன், கொஞ்சம் இதை படிக்கணும், அதனால அந்த மேடையும் வேணும். பட் இவருக்கு பக்கத்துல வச்சுட்டு இதை பெரிய எங்க வச்ச இதை வைக்கணும், எனக்கு படிக்கணும். வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ புறப்படும் போது என்ன பரிசு வாங்கலாம், அவர் அன்போட வந்தாரு. அவர் அன்போட வந்த போது நான் சொன்னதை உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டாரு. எனக்கு இந்த பொன்னாடையெல்லாம் வேண்டாம், என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள். நான் அவரை அரவணைச்சு பார்த்தது முதுகுல என்ன இருக்குன்னு பார்க்க இல்லை, அவர் என்ன அப்படி பார்க்கல. அவருக்கு எத்தனை தழும்பு இருக்கு இங்கேங்கிறத பார்த்தேன், நிறைய இருக்கு. எனக்கும் தான். அவருக்கு நான் பரிசு இது கொடுத்தா போதும். புலிக்கு எதுக்கியா பொன்னாட? மேல பாருங்க, அதை தொட்டு பார்த்து உணர்ந்தாலே போதுமானது. இதை தொட்டு பார்த்துட்டேன். தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இடுப்பில் தூக்கி கொஞ்ச வேண்டிய தாய்மார்கள் அதை கொஞ்சி விட்டார்கள். இந்த நீல குழந்தைக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இல்ல, இது வேண்டாம், வேண்டாம், இனிமே அரவணைப்பு தான் எங்க ரெண்டு பேருக்கு.